இப்போ கடந்த வாட்டி நம்ம பேசும்போது என்ன பேசுனா, பாமக என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுன்ற கேள்விக்குறியோட தான் நம்ம கடந்த வீடியோவில் முடித்தோம். இப்போ வந்து சி வி சண்முகம் ராமதாஸ் அவர்களை போயிட்டு சந்திச்சிருக்காரு. அது வந்து ஒரு முக்கியமான மூவாக இருக்குது. இப்போ வெளியில் வந்து நாங்கள் வந்து நல்ல அடிப்படையில் நலம் விசாரிக்க தான் போய் சேர்ந்தோம் அப்படிலாம் பேசலாம். ஆனால் கூட்டணியை பற்றி பேசியிருப்பாங்க. இப்போ ரெண்டு சில தினங்களுக்கு முன்பு பாமகவினுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்தது.
ஆமாம்,
அதில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ரெண்டு ரெண்டு ஐயாக்கள், சின்ன ஐயாவும் சரி பெரிய ஐயாவும் சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு பேசியிருக்காங்க. என்னென்னா, நம்ம இத்தனை வருஷம் ஆகுது நம்ம கட்சி ஆரம்பித்து, இப்போ திமுக வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க, அதிமுக ஆட்சியை பிடிச்சிது. ஆனால் அவங்களெல்லாம் விட நம்ம அதிகமான வருடங்கள் வந்து இங்கே அரசியல் இருக்கோம்.
சரி,
ஆனாலும் நம்மளால் வந்து ஆட்சியை பிடிக்க முடியல. ஏன்னா வந்து அப்படின்ட்டு மொத்த தவறையும் நிர்வாகிகள் மேலே போட்டிருக்காரு. பொதுக்குழு கூட்டம் கூடி என்ன பண்ணுறாங்கன்னா, கூட்டணி அமைக்கும் உரிமை வந்து நிறுவன தலைவர் ராமதாஸுக்கு தான் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஏன் அதை கொடுக்கணும்னா, கடைசி வரைக்கும் இந்த இப்போ சி வி சண்முகம் போயிட்டு என்ன பேசியிருப்பாருன்றது நமக்கு தெரியும்.
மீட் பண்ண
ஸோ கடைசி வரைக்கும் இந்த இழுபறியை நான் போன வீடியோவில் சொன்னல, அவங்க கடைசி நொடி வரைக்கும் வந்து அவங்க கூட்டணி பற்றியே இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு.
கொஞ்சம் மௌனமாகவே தான் இருப்பாங்க. நான் கடைசியில் என்ன ஸ்டாண்டுங்கிறது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆமாம், அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆனால் பஸ்
அன்பு அவங்களுக்கு மட்டும் என்ன தெரியும்னா, அன்புமணியை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும், அன்புமணிக்கு அமைச்சர் பதவி வேணும், அன்புமணி எம்பி ஆகணும், அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும்.
அதை தாண்டி ஒரு கட்சியாக வந்து உங்கள் ஒரு கூட்டணியில் இருந்தாலும் தன்னுடைய கட்சியை பலப்படுத்துறதுக்கான வேலையெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. ஒரு சீட் வந்து எம் எம்பியாக ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறத மட்டும் தான் இருப்பாங்க.
தன்னுடைய கட்சியை பலப்படுத்துன்றது பலமான ஆட்கள் கூட நிற்கிறதும் ஒன்று இருக்குல்ல.
ஆ
இப்போ தனித்து நின்னா எவ்வளோ ஓட்டுவாங்கன்றது தெரியும், பாஜக கூட சேர்ந்து நின்னா என்ன ஆகும்னு தெரியும். இப்போ அதிமுக கூட நின்னா அவங்க ஏற்கனவே பலமாக தான் இருக்காங்க. இப்போது அந்த நம்ம ஏற்கனவே வட மாவட்டங்களில் என்ன சூழல் இருக்குதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இவங்களும் அவங்களும் ஒன்று சேரும்போது அவங்களுக்கு ஓட்டு வந்து வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் திமுகவுக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி கொடுப்பாங்கன்றதும் ஒரு இதுவாக இருக்குது.
ஓகே. இப்போ நீங்கள் எங்கிட்ட எப்படி ஒரு சைடு சொன்னீங்கல்ல, இந்த சைடு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் பாஜகவோட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டார்ல. இங்கேருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் போயிட்டு எடப்பாடி கிட்ட லைட்டாக பேச்சு போட்டிருக்காரு, இங்கே அண்ணாமலைகிட்ட பேசியிருக்காரு, அங்கே ஜேபி நட்டாட்ட, இப்படி தனித்தனியாக போயிட்டு ஒரு ஒருத்தட்டையும் பேசிட்டு எப்படியாவது கூட்டணியில் மறுபடியும் கூப்பிடலாம், எப்படியாவது அதிமுக கொண்டு வந்துடலாம்னா அதுதான் ஆல்ரெடி எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லவும் இப்போ ஜி கே வாசன் வந்து எந்த சைடு போகலாம் அதிமுக. இப்போ என்னன்னா, ஏன்னா இப்போ எல்லாருமே அதிமுகவோட கூட்டணி வந்து பாஜகவில் இருந்துச்சு, அதாவது மேலே என்டிஏ கூட்டணியில் இருந்துச்சுங்க தான் எல்லாருமே என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்காங்க. இப்போ அதிமுகவே விலகிருச்சு. இப்போ நம்ம மேலே ஃபோக்கஸ் பண்ணுறதா இல்லை நம்ம ஊரில் வந்து செல்வா கூட இருந்துக்கலாமான்ட்டு இப்போ புதிய தமிழக கிருஷ்ணசாமி அவர், ஜான் பாண்டியன் அவருடைய கட்சி, இப்போ எல்லாருமே என்ன யோசிக்கிறாங்கன்னா அங்கே இருக்கலாமா இல்லை நம்ம ஒரு ஒரு சீட்டை வாங்கிட்டு நம்ம இங்கேயே இருந்துடலாமா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்கும் போது தான் இவர் போயிட்டு கூட்டணியில் எப்படியாவது பாஜகவோட பேட்ச் ஒர்க் பண்ணணும்னு ஒரு முயற்சி எடுத்திருக்காரு போல இருக்கு. எடப்பாடி ஆனால் திட்டவட்டமாக சொல்லிட்டாராம், இப்போ நான் மாற்றி முடிவு எடுத்தேன் அப்படின்னா இது என்னுடைய மரியாதையை இங்கே போக்கிறோம், ஸோ நான் இங்கே வந்து மக்களும் இந்த தொண்டர்கள் வந்து என் மேலே இருக்க நம்பிக்கை போயிருங்கிறதுக்காக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பிச்சிட்டாரு போல இருக்கு. இது
இப்போ ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் அதிமுக கூட வந்தாங்கன்னா ஒரு தொகுதி தான் கேட்குறாங்க. இவரும் தென்காசி தொகுதி தான் கேட்குறாரு, அவரும் தென்காசி தொகுதி தான் கேட்குறாரு.
அதே தான் இப்போ அதே தான் இப்போ அதனால தான் வந்து இந்த தொகுதி இருக்கு இல்லையா, அதன் அடிப்படையில் ஒருவேளை ஒருத்தர் ஒருத்தர் வந்து சேர்ந்தாங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் சேர வாய்ப்பு இல்லைங்கிறது கிடையாது. இந்த தொகுதி பங்கீடு இங்கேயும் பிரச்சனைய ஆரம்பிச்சிருச்சு. இங்கே திமுக கூட்டணியுமே நம்ம ஒரு வலுவான கூட்டணியாக அவங்க காங்கிரஸோட இருக்காங்க, விசிகாவோட இருக்காங்கன்னு ஒரு கூட்டணி இருந்ததுல அங்கேயும் இந்த தொகுதி பிரச்சனை மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இவர் கரூர் தொகுதி ஜோதிமணி இருக்காங்கல்ல, இப்போ கடைசியாக கூட்டம் நடந்தப்ப ஜோதிமணிக்கும் அழகிரிக்கும் செம்ம சண்டை செம்ம சண்டையாயிட்டு இப்போ இப்போ பிப்ரவரி பதினேழுன்னு நினைக்கிறேன் மல்லிகார்ஜுன கார்கே வர்றாங்க இல்லையா, இப்போ அந்த மீட்டிங்கில் இவங்க இதை பற்றி பேசுகிற அளவுக்கு அந்த சண்டை பெருசாயிருச்சான்.
என்ன பிரச்சனை அங்கே?
என்ன தொகுதி தான் அந்த கரூர் அந்த தொகுதி.
இந்த கரூர் தொகுதி தான் வந்து ஏற்கனவே சில செய்திகள் வருது. கரூர் தொகுதியில் வந்து கரூர் தொகுதியை காங்கிரஸ் கொடுத்துருந்தாங்களே, அதை வந்து திண்டுக்கலுக்கு மாற்றி விட்டுட்டு திண்டுக்கல் அதை அந்த மாதிரி.
ஆமாம், அங்கே தி திமுக. ஆமாம், இப்போ இந்த தொகுதியில் தான் இப்போ என்ன ஆச்சுன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்த பிரச்சனையை வந்து தொகுதியில் தான் ரொம்ப ரெண்டு பேருமே கன்ஃபியூஸில் இருக்காங்க. இங்கே திமுக தலைமையும் கன் அவங்க தெளிவாக இருக்காங்க, நாங்கள் எடுக்கிற முடிவுக்கு எங்கள் தொண்டர்கள் கட்டுப்பட. ஆனால் காங்கிரஸ் வந்து கேட்குறாங்கல்ல, கொடுத்த ஆரணி தொகுதி அங்கே விஷ்ணு பிரசாத் இருக்கார், அந்த தொகுதியில் அங்கே வந்து சீட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு திமுக வந்து வலியுறுத்திட்டாங்க, அங்கே தரக்கூடாதுன்ட்டு. இங்கே இவர் ப சிதம்பரத்துடைய பையன் கார்த்தி சிதம்பரம் இருக்கார்ல, சிவகங்கை தொகுதி, அங்கே காங்கிரஸ் கட்சியே வந்து அவருக்கு சீட் தரக்கூடாதுங்கிற அளவுக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கனால திமுக அங்கேயும் நிற்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஆல்ரெடி காங்கிரஸ் வந்து நம்ம எந்தெந்த தொகுதியெல்லாம் வெற்றி பெற்றோமோ அந்தந்த தொகுதியிலலாம் நின்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. கடந்த முறை திருவள்ளூர் தொகுதி, ஆரணி, சிவகங்கை, அப்புறம் தேனி, திண்டுக்கல்னு நினைக்கிறேன். ஐ மீன் மொத்தம் ஒரு ஒன்பது தொகுதியில் இருந்தாங்களா. இப்போ எங்கெங்கெல்லாம் ஜெயிச்சோமோ ஜெயிச்ச தொகுதி எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணி காங்கிரஸ் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ கரூர் தொகுதியில் ஜோதிமணி ஜெயிச்சிருந்தாங்களே, இப்போ ஜோதி காங்கிரஸ்குள்ளேயே அந்த ஒரு குளறுபடி, யாருக்கு சீட் தர்றது, இவங்களுக்கு தராதீங்கும் போது திமுக சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே அவங்களுக்கு தர வேணாம், நம்ம நிற்கலாங்கிற போது இப்போ இந்த இங்கே ஒரு பிரச்சனை இப்படி போகுது. அதே மாதிரி அங்கேயுமே நீங்கள் சொன்ன மாதிரி தொகுதி பங்கீடு பிரச்சனை இப்போவே ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா அந்த ஜோதிமணி விவகாரத்தில் ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கும் அவங்களுக்குமே ஒரு சண்டையாக இருந்தது.
ஆ
ஏன்னா அந்த தேர்தலில் அந்த கரூர் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் செந்தில் பாலாஜி எவ்வளோ ஒர்க் பண்ணாருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
உண்மை.
அதுவுமே பாஜக அவர் மேலே காண்டா இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டது.
ஆமாம்,
இப்போ அங்கே செந்தில் பாலாஜி இல்லாதது ஓரளவுக்கு எதிர்கட்சியினருக்கு ஒரு வாய்ப்பு தான்.
ஒரு பெரிய ஒரு பிரகாசமான ஒரு வாய்ப்புன்னு தானே சொல்லணும். அப்போ அப்போ இப்போ தான் மறுபடியும் ஆரம்பிச்சிருச்சு சண்டை. அங்கேருந்து பார்த்தா தே பா இப்போ ஏடிஎம்கேக்குள்ளேயுமே அந்த ஒரு கிளாஸ் இருக்குது. இப்போ தென் சென்னை தொகுதியெலாம் வந்து யார் எடுத்துக்க போகிறாங்கிற ஒரு பிரச்சனை. அது குறிப்பாக அந்த தென் சென்னை மீது நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பேசுவோம் ப்ரோ. தென் சென்னையில் வந்து அதிமுக கேண்டிடேட்டாக ஒரு ரெண்டு பேருக்கு, பாஜகலேருந்து அது நீங்கள் எடுத்துக்கலாம், யாரை யாரை ஒருத்தர் தான் இருப்பாங்கன்னு போட்டு குஷ்புவை தான் கொடுக்க போகிறாங்க. DMK லேருந்து எப்படி ஒரு ஒரு ஒருத்தருக்குமே அந்த தென் சென்னை தொகுதி இருக்குல்ல, இந்த முறை வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும் அந்த தொகுதி அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அது நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். அதுதான் இப்போ இந்த யாருக்கு சீட்டுங்கிற பிரச்சனை வரும்பொழுது இந்த கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறம் பெரிய ஒரு பிரச்சனை காத்திருக்குங்கிறது மட்டும் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அதுதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, இப்போ யார் அங்கே இருக்க அலைன்ஸ்லாம் இங்கே வருவாங்களா போவாங்களாங்கும் போது ஓபிஎஸ் நேற்று மறுபடியும் ஒரு சொல்லியிருக்காரு, நான் மீண்டும் இரட்டலை சின்னத்திலேயே போட்டியிடுவோம், மக்கள் எங்கள் பக்கம் இருக்கார்.
என்ன சொல்லியிருக்காரு? அவர்கிட்ட தான் கட்சி இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே தீர்ப்பு.
ஆனால் அப்புறம் அவர் வந்து சொல்லினே இருக்காரு. எப்போ எனக்கு புரியல.
அது இவங்க தான் வழக்கு போடணும். ஏன்னா ஏற்கனவே வழக்கு போட்டு கட்சி வந்து எடப்பாடி தான், இவரு தான் வந்து எல்லாம் இது பண்ணிட்டாரு.
அப்போ ஒருவேளை ஒரு இப்போ ஒரு ஒரு கூட்டத்துலையும் போய் இது மாதிரி பேசி மக்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து எடப்பாடி துரோகம்
ஆனால் அவர் லெட்டர் பேட்லேயுமே வந்து அதை தான் போடுறாரு.
ஆ
அவங்க பையனுக்கு, அவங்க பையன் வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து எல்லாரும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. எனக்கு வாழ்த்து சொன்ன அவர் எம்பியில், அதனால் மோடிக்கு, அமித்ஷாவுக்கு, அப்புறம் திரௌபதி முர்முக்கு எல்லாருக்கும் போட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா பேர் வந்து என்ன போட்டுருன்னா முன்னாள் முதலமைச்சர் அஇஅதிமுக ஒருங்கிணைப்பாளர்லாம் போட்டு லெட்டர் பேட்லேயே வந்து இப்போ அவருக்கு சீட்டு தருவாங்களா ஓபிஎஸ் பையனுக்கு இந்த அதிமுக தரப்புலேருந்து?
இரட்டலை எப்படி பிரதர் சார்? வாய்ப்பே இல்லையே. அவங்க யாருக்குமே வாய்ப்பு இல்லை. அவங்க தான் இப்போ திருப்பி நேற்று ஜெயக்குமார் சொன்னதாக இருக்கட்டும், இவங்க இபிஎஸ் சொன்னதாக இருக்கட்டும், மீண்டும் ஒரு முறை வாய்ப்பே இல்லை, சேர்த்துக்கவே மாட்டேன். இவங்க சொல்லிட்டு இருக்காங்க நான் உங்களை சேர்த்துக்கவே மாட்டேன், உங்களை என்னைக்கும் அங்கீகரிக்க மாட்டேன்னு. அவர் வந்து டிடிவி தினகரன் நேற்று கூட்டணி போட்டு எக்காரத்தை கொண்டு இபிஎஸ் எங்களோட சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு. இப்போ அது அந்த ஒரு ஓட் கிளாஸாக தான் முன்னாடி பிரிஞ்சது இல்லை, அந்த அமமுக பிரிஞ்சது, இவங்க ஓபிஎஸ் பிரிஞ்சது, இவங்கெல்லாம் வந்து டேரெக்டாக இவங்களோட தான், அதாவது பாஜகவோட தான் கூட்டணி முடிவாயிருச்சு. நீங்கள் சொன்னதுபடி இப்போ பாமக வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கும், இப்போ அதிமுக தன்னோட கூட்டணி எப்படி வைக்கும்போது பாமகவோட வைக்குங்கிறது நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு இழுபறிங்கிறீங்க. ஆனால் அந்த ஒரு நீங்கள் சொன்னீங்களே, இந்த நீங்கள் நம்ம கடந்த வீடியோவில் பேசும்போது கூட நம்ம பேசியிருந்தோம்ல, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வன்னியருக்கான இடஒதுக்கீடை வந்து எடப்பாடி பண்ணால் அந்த நன்றி விசுவாசத்தோடு நடந்து பாரு பாமக கூட்டணி வரும் அப்படிங்கும்போது அது ஒரு இழுபறியில் தான் இருக்குது.
ஆனால் இவங்களுக்கு வந்து பதவி தான் முக்கியம். இப்போ வன்னியர் மக்களுக்கு வந்து நல்லது செஞ்சுட்டாங்க, அதனாலலாம் இவங்க போகல.
அந்த ஒரு பதவி வேணும்.
அந்த ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே கலாய்ப்பாங்க. ஸோ அது மாதிரியான சூழல் தான் இருக்குது.
அப் அப்போ அவங்கள ஐ மீன் இது அவங்கள பொறுத்த வரைக்கும். ஆனால் அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான கூட்டணி நமக்கு அமைஞ்சிடணும்னு நினைக்கிறாங்க. அந்த கூட்டணி அமைதாங்கிறத பார்க்கணும். இந்த பிரச்சனை தான் இப்போ எனக்கு அழகிரி சொன்னேன் இல்லையா ஜோதிமணி, இந்த விவகாரம் அப்படி போயிட்டு இருக்கு. அடுத்து தொகுதி வாரியாக அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஒரு பிரச்சனை கேண்டிடேட் வரும்போது யாருக்கு எங்கே கிளாஷ், யாரால பிரச்சனைங்கிறத நம்ம பேசுவோம். ஸோ இப்போ வந்து நம்ம இங்கே கூட்டணிங்கிறது வந்து திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இவங்க எப்படி பலத்தோடு இருக்காங்க தொகுதி, இதை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அண்ணாமலை திருப்பி விடுறதாவே இல்லை. நேற்று வேலூர் கூட போயிருந்தார்ல, என்ன மக்கள் அந்த பாத யாத்திரை போயிட்டு இருக்கார்ல, அது போயிட்டுருக்கு.
கேஸ் போட்டிருக்காங்க அவர் மேலே.
இப்போ திருப்பி முடியும் பொழுது மோடியெல்லாம் வர்றாங்க, அமித்ஷா எல்லாருமே பல்லடத்தில் இறுதி
ஆமாம், அந்த நிறைவு நாளில் தான் வந்து அவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு அந்த வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தலை. மற்றபடி எங்களுடைய கூட்டணியில் யார் யார் இருக்காங்கன்றத வந்து அந்த மேடையில் தான் தெரிவிக்க போதா ஒரு.
மினிமம் ஒரு இருபத்தஞ்சு தொகுதியாக ஜெயிச்சணும்னு இருக்காராம்.
அப்படிங்களா? எங்கள் தமிழ்நாட்டிலையா இல்லை ஒட்டுமொத்த இந்தியாவிலையா?
எடுத்துக்கிட்டோம் கொஞ்சம் தமிழ்நா தமிழ்நாட்டில் ஏங்க தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தஞ்சு தொகுதியை குறி வச்சிருக்காராம் அண்ணாமலை. ஸோ மினிமம் ஒரு இருபத்தஞ்சு, மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு கூட வச்சுக்க.
சி ஜெயிக்கிறதுக்கா ஜெயிக்கிறதுக்கா இல்லை இருபத்தஞ்சு தொகுதியில் நாங்கள் எப்படியாவது நின்றுடணும் அப்படின்னு போராடுறாருன்னு நினச்சேன்.
ஏங்க ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கே இருபத்தஞ்சு தொகுதியை ஜெயிக்கணும், இருபத்தஞ்சு தொகுதியை ஜெயிக்கணும்னு இருக்காராம். ஸோ அலை வீசும் அப்படின்னு இருக்காங்க. வராங்கல்ல, அடுத்தடுத்த பெரிய பெரிய திட்டம்லாம் வச்சிருக்காங்க. என்ன திட்டங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம பேசுவோம் ப்ரோ தொடர்ந்து. இப்போ நம்ம அடுத்த தொகுதிகள் தொகுதி வாரியாக நம்ம அடுத்த வர வீடியோங்களில் பேசுவோம். நன்றி மக்களே.